ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு மணற்கேணி செயலி விழிப்புணர்வு தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தமிழக அரசின் மணற்கேணி செயலி விழிப்புணர்வு பயிலரங்கம் நடைபெற்றது. கொரோனாவிற்கு பிறகு பள்ளி மாணவர்களின் செல்போன் பயன்பாடு என்பது அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் மாணவர்கள் செல்போன் பயன்பாட்டை பயனுள்ளதாக உருவாக்கும் வகையில் தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தமிழ், ஆங்கிலம், கணினி மற்றும் அறிவியல் புத்தகங்களில் உள்ள பாடங்களுக்கான காணொளி தமிழ் மற்றும் ஆங்கில வடிவில் அனிமேஷன்களாக மணற்கேணி செயலியில் உருவாக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்விற்கு ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செயலாளர் டாக்டர் பூங்கோதை ஆலடி அருணா தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மணற்கேணி பயிலரங்கத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். உயர்கல்வி இணை இயக்குனர் ரவிச்சந்திரன், தென்காசி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரஜினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி மாவட்ட இடைநிலை கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் கண்ணன், தொடக்க கல்வி மாவட்ட கல்வி அலுவலர் மரகதவல்லி, தனியார் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் அருள் செல்வன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பயிலரங்கம் செயல்பாடுகள் குறித்து கணபதி, ஆம்ஸ்ட்ராங் ஆகியோர் விளக்கி பேசினர். இதில் ஆலங்குளம், மருதமுத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். ஆலடி அருணா லிபரல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் அபுகனி மீரான் நன்றி கூறினார்.